அன்புமிகு பேரவை தலைவர் அவர்களே சட்டமன்றங்களிலும் நாடாளுமன்றங்களிலும் நிறைவேற்றப்படுகிற மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை எல்லாம் மக்களிடம் கொண்டு சேர்க்கிற ஒரு அடிப்படையான பணியைத்தான் வருவாய் கிராம நிர்வாகங்கள் செய்து கொண்டிருக்கிறது ஆனால் அந்த பணியை அலுவலகத்தில் அமர்ந்து செய்வதற்கான அலுவலகம் என்பது திருத்திரைப்பூண்டி தொகுதி கள்ளிக்குடியில் இல்லை எனவே அது குடியிருப்புடன் கூடிய அலுவலகமாக கட்டப்பட வேண்டும் என்று அரசு உடனடியாக அது செயல்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று பணிவோடு தங்களின் வாயிலாக கேட்டு அமர்கிறேன் இந்த நம்முடைய கள்ளிக்குடி கிராமத்தில் புதிதாக கிராம நிர்வாக அலுவலர் கட்டணம் கட்டுவதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர்களிடம் சொல்லி கருத்துரு அனுப்ப சொல்லி கூடிய விரைவில் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் உறுப்பினர் தலைவர் அவர்களே வணக்கம் தமிழ்நாடு அரசின் வருவாய் துறையில் சுமார் பதினாறாயிரத்திற்கு மேற்பட்ட கிராம உதவியாளர்கள் வருவாய்த்துறையில் பணியாற்றுகிற அனைவருக்குமே வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் இருக்கிறது ஆனால் கிராம உதவியாளர்களுக்கு மட்டும் சிறப்பு காலமுறை ஊதியம் இருக்கிறது இப்படி வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் இல்லாத காரணத்தினாலேயே கிராம உதவியாளர்களுக்கு ஆண்டு காலமாக கருணை வாரிசுகளுக்கான வேலைகளும் இன்றைக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே உங்கள் மூலமாக அரசை கேட்டுக் கொள்வதெல்லாம் கிராம பதினாறாயிரத்திற்கு மேற்பட்டிருக்கிற கிராம உதவியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலை முறை ஊதியத்தின் கீழ் அவர்களையும் கொண்டு வருவார்களா என்று அரசை கேட்டு அமர்கிறேன் இவர்களை முதல்ல பணி நியமனம் செய்யும் போதே சிறப்பு கால வரமுறையிலே தான் நியமித்திருக்கிறார்கள் இது நம்முடைய வருவாய்த்துறையில் துறைகளில் இதே போல சிறப்பு கால வரமுறை நம்முடைய கிராம உதவியாளர் சங்கத்திலிருந்து ஒவ்வொரு நேரமும் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் வருவாய்த்துறையில மட்டும் இது ஒரு முடிவெடுக்க முடியும் என்று சொன்னால் மட்டும் இது முடிவெடுக்க முடியும் என்று சொன்னால் நாங்கள் செய்து செய்ய செய்ய முடியும் இது ஒரு வேண்டிய பணியாக இருக்கிறது இதை நம்முடைய முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய காலத்திலே நல்ல முடிவாக இருக்கக்கூடிய அந்த பணியை நிச்சயமாக இந்த அரசாங்கம் செய்யும் யாருக்கும் நன்மை செய்ய வேண்டும் நினைக்கக்கூடிய அரசாங்கம் இவர்களுக்கு மட்டும் கொஞ்சம் துறையிலே அடிப்படையிலே கீழே இருக்கிற பணியாளர்கள் இவர்கள்தான் இவருக்கு வேண்டிய அந்த உதவியை செய்வதற்கு அரசாங்கம் தயாராக இருக்கிறது காலம் வரும்போது அவருக்கு அந்த பணியை செய்யும் கிராம உதவியாளர்கள் இறந்து போனாங்கன்னா அவங்க வாரிசுக்கு வேலை கிடையாது ஆனா இப்பொழுது ஒரு பத்து நாளுக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்கிறோம் கிராம உதவியாளர் வந்து பணியிலே இருக்கும் போது இறந்து போனார் சொன்னால் அவருடைய வாரிசுக்கு வேலை என்று சொல்லி வான்பு முதலமைச்சர் உத்தரவிட்டு அந்த உத்தரவையும் வழங்கி இருக்கும்